எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம பாரம்பரியமான அரிசி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு புழுங்கல் அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு வேஷ்டியில் ஈரம் காயிற அளவுக்கு இதை ட்ரை ஆகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை விரித்து விட்டுட்டு அகலமான கடாயில் கழுவி வச்சுருந்த ரெண்டு கப்பு அரிசி சேர்த்து அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக இந்த பதத்துக்கு வந்ததும் இந்த அரிசி எல்லாத்தையும் நம்ம தட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு கப்பு அளவுக்கு துருவுன தேங்காய் அல்லது டெசிகேட்டட் கோகனட் சேர்த்து அரை டீஸ்பூன் வெண்ணெய். இந்த தேங்காய் வந்து நல்லா க நிறம் மாறி வந்ததும் ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசியோடையே சேர்த்துட்டு ஒரு கப்பு அளவுக்கு துருவுன வெ வெல்லம் சேர்த்து கால் டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி மட்டும் வந்தால் போதும், பாகு எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. வெல்லம் வந்து நல்லா நம்மளுக்கு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ஆற வச்சுருந்த அரிசி, தேங்காய், அது கூட நாலு ஏலக்காய் சேர்த்து ஈரமில்லாத மிக்சியில் நல்லா பொடி பண்ணி வந்துட எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லத்தையும் மண் எதுவும் இல்லாத அளவுக்கு கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்த அரிசி, தேங்காய், ஏலக்காவை இந்த வெல்லத்தோடு சேர்த்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தட்டில் எடுத்து வச்சாச்சு. இதை வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நல்லா பத்து நாளைக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு சாக்லேட் கேட்குறப்ப கடையில் வாங்கி தராமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலே பாரம்பரிய முறைப்படி அருமையாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வளர்கிற குழந்தைங்களுக்கு நல்ல சத்துக்கள் கிடைக்கும். அதே போல் நம்ம கையால் செஞ்சு கொடுத்த ஒரு சந்தோஷமும் இருக்கும். இந்த அரிசி உருண்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.